Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பலப்பள்ளியில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு மொத்தம் 4.5 சென்ட்ல ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு மொத்தம் 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இப்போ பார்க்குறது பாத்ரூம். பாத்ரூமில் டைல்ஸ் போட்டு ஷவர் வச்சு ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இப்போ பார்க்குறது பெட்ரூம். பெட்ரூமோட வால்ஸில் பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டு ரொம்ப நீட்டாக கட்டியிருக்காங்க. கூடவே அட்டாச் பாத்ரூம் இருக்கு. பாத்ரூமில் ஹீட்டர் வச்சுருக்காங்க. இந்த வீட்டின் விற்பனை விலை 60 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.